எப்படி, அதாவது முக்கிய அந்த வரலாற்று நிகழ்வு எப்படி நடக்குது? சஃபர் மாதம் பிறை இருபத்தி ஏழு ஹிஜ்ரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிலிருந்து புறப்படுறாங்க. அது வீட்டில இருந்து தெருவாச வழியா புறப்பட்டா தெரிஞ்சு போயிடுமேன்னு சொல்லி கொல்லவாச வழியா புறப்படுகிறார்கள். ராத்திரில புறப்படுறாங்க. போய் மலையில தங்குறாங்க. மூணு நாள் தங்குறாங்க சவுர் மலையில. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகளார்களும் மகனார்களும் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கவனிச்சுக்கிறாங்க. அப்ப அந்த சம்பவங்கள்லாம் நடந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய கிருபையில பாதுகாப்பு பாதுகாப்போடு ரபியுல் அவ்வல் மாசம் பிற எட்டு திங்கள் கிழமை என்று குபா வந்து சேர்றாங்க. இந்த குபாங்கிறது எங்க இருக்கு? மதினால இருந்து ஒரு ஏழு அல்லது எட்டு கிலோமீட்டர் தொலைவுல உள்ள ஒரு சின்ன நகரம். மதினாக்குள்ளார போறதுக்கு முன்னாடி உள்ள ஒரு சின்ன குடியிருப்பு பகுதி. இப்போ ஒரு பெரிய நகரமாவே ஆயிருச்சு. இங்க ஒரு சம்பவம் இருக்குது. என்ன சம்பவம் பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரா செஞ்சு வர்றாங்க. மதினால தான் தங்க போறாங்க. எப்படியாவது அவர்களை நம்ம ஊர்லயும் தங்க வச்சுட்டு அனுப்பணும் அப்படின்னு அந்த குபாவாசிகளுடைய ஒரு பிரியம். அதுக்கு என்ன செய்யணும்? அல்லாஹ் அக்பர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக ஒரு பள்ளிவாசலை கட்டிட்டாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தங்கிட்டு போகணும், தொழுகை நடத்திட்டு போகணும். மஸ்ஜித் இருந்தாதான் நபி தங்குவாங்க. அல்லாஹ் அக்பர். பாத்தீங்களா? அல்லாஹ் அதனால நபியை நேசித்து நபியை கண்ணியப்படுத்தி நபி தங்களுடைய வீட்டிலே தங்களுடைய குடியிருப்பிலே தாங்கள் கட்டிய பள்ளியிலே பள்ளியிலே தங்க வேண்டும் என்று அந்த மூமின்கள் விரும்பியதால் அவர்களையும் குர்ஆன்ல அல்லாஹ் புகழ்ந்து சொல்லிட்டான். பாத்தீங்களா? நபியை நேசிச்சா அல்லாஹ் உங்களை சும்மாவே விட மாட்டான். அதுக்குண்டான உயர்வு கண்ணியத்தை உங்களுக்கு கொடுத்தே தீர்வான். குபாவாசிகள் நபியை நேசிச்சாங்க, தங்க வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, மனமாற நேசிச்சாங்க. அவங்க தங்குறதுக்காக தொழுகிறதுக்காக உடனே ஒரு பள்ளிவாசலை கட்டினாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், இன்ன அவ்வல மஸ்ஜிதின் உதிஅ லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா அஹக்கு லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வல் யௌமின் அஹக்கு அன் தகூம ஃபீஹி ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன அன் யததஹரு வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன். நபியே, அந்த ஊர்ல மக்கள் இருக்கிறார்கள், உங்களுக்காக தக்வாவோடு ஒரு பள்ளியை கட்டியிருக்கிறார்கள், இறையச்சத்தோடு பள்ளி கட்டியிருக்கிறார்கள். போட்டிக்கா வேண்டி கிடையாது. நீ ஒரு கோடியில கட்டினியா நான் ரெண்டு கோடியில கட்டுவேன், நீ ஒரு மினாரா வச்சியா நான் மூணு மினாரா வைப்பேன், நீ ஐம்பது மீட்டர் தூக்குனியா நான் ஐம்பத்தோரு மீட்டர் தூக்குவேன், நான் ஐம்பத்தி ரெண்டு தூக்குவேன். போட்டி இதுல பள்ளிவாசல் கட்டுறதுல எதுக்கு? தொழுகிறவங்களுக்கு வசதி செஞ்சு கொடுக்கறதுக்கா? இல்ல பெருமை, நீ பணக்காரனா நான் பணக்காரனான்னு பாக்குறது, உன் தெரு பெருசா என் தெரு பெருசான்னு பாக்குறது.
ஒரு ஊர்ல, இங்கதான் நம்முடைய புண்ணியமான இந்த ஜில்லாவில் தான் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி மினாரா மட்டும் கட்டியிருக்கிறாங்க. மொத்தமா அறுபது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி பள்ளியை மரமத்து மட்டும் பண்ணியிருக்கிறாங்க. மிச்ச மீதி காசையெல்லாம் காசெல்லாம் தூக்கிட்டு மலேசியாவுக்கு வந்துட்டாங்க. அடுத்த மாசம் தபால் வருது, பள்ளிவாசல்ல இமாமுக்கு மூவாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இல்லை அனுப்புங்கன்னு சொல்லி. நான் இருக்கிற ஸ்பாட்ல கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு காசு இல்லை அனுப்புங்கன்னு சொல்லிட்டு மலேசியாவுக்கு தபால் வருது. கமிட்டி மீட்டிங்ல உட்கார்ந்து இருக்கும்போது படிக்கப்படுது. பாத்தீங்களா பெருமை. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். எதுவாக இருந்தாலும் இஹ்லாஸோடு செய்யுங்கள், மன தூய்மையோடு செய்யுங்கள், அல்லாஹ்விற்காக செய்யுங்கள், முஸ்லிம்களின் நன்மையை கருதி செய்யுங்கள். போட்டி போடாதீங்க. போட்டி போட்டே சமுதாயம் அழிஞ்சு போச்சு. எதுல? துன்யால போட்டி போட்டு, பெருமை புகழிலே போட்டி போட்டு. உனக்கு ஒரு ஆர்ச்சா எனக்கு ஒரு ஆர்ச்சி, உனக்கு ஒரு ஆர்ச்சா எனக்கு ஒரு ஆர்ச்சி, உனக்கு ஒரு பங்களாவா எனக்கு ஒரு பங்களா. யோசித்து பாருங்கள் கண்ணியத்திற்குரியவர்களே, சிந்திக்க வேண்டாம். அல்லாஹ் கொடுத்த செல்வம் இதற்குத்தானா? அப்ப அந்த குபா வாசிகள் அவ்வளவு பிரியத்தோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கண்ணியப்படுத்துறாங்க. அல்லாஹ் அவர்களை அவனுடைய குர்ஆனிலே ஓதப்பட்டு கண்ணியப்படுத்தி விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தங்குறாங்க, ரொம்ப சந்தோஷமா தங்குறாங்க. அதுக்கப்புறமா திங்கட்கிழமை வந்தவங்க எவ்வளவு அந்த குபாவாசிகளை நேசிச்சிருப்பாங்க பாருங்க. அவங்களுடைய இலக்கு எது? எது இலக்கு? மதீனா இலக்கு. அதுக்காக வேண்டிதான் ஓடி வர்றாங்க. ஆனா அவர்கள் காட்டிய அந்த முஹப்பத், அந்த பாசம், அந்த நேசம் அவர்களை உடனே புறப்படவில்லை, தங்கிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதுதானே தேவை. திங்கக்கிழமை வந்தாங்க, திங்கக்கிழமை தங்குனாங்க, செவ்வாய் தங்குனாங்க, புதன் தங்குனாங்க, வியாழன் தங்குனாங்க, வெள்ளிக்கிழமை காலையில தான் புறப்படுறாங்க. குபால இருந்து வெள்ளிக்கிழமை காலை புறப்பட்டு செல்கிறார்கள். அங்க பனு சஅத் குடும்பத்தார்கள் வசிக்கிற அந்த பள்ளத்தாக்கை கடக்கும் போது சரியாக மதிய நேரம் ஆகிறது. உடனே இருக்கின்ற ஏறக்குறைய ஒரு நாற்பதிலிருந்து அறுபது தோழர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். வாங்கு சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா தொழுகை அதே அந்த பள்ளத்தாக்கிலே பாலைவனத்திலே நடத்துகிறார்கள். அந்த இடத்துல இன்னைக்கு மஸ்ஜிதுல் ஜும்ஆ என்று ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதலாக ஜும்ஆ நடத்திய பள்ளிவாசல். மதீனாவுக்கு போறவங்க அந்த பள்ளியை பார்க்கலாம். அதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்பட்டு செல்கிறார்கள்.